சிம்பிளான லஞ்ச் மெனு தான் இன்றைக்கி. என்னென்னா மஷ்ரூம் ரெண்டு பேக்கெட் இருந்துச்சு. ஒரு பேக்கெட் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை நாலு பேருக்கும் அவையே போட்டாச்சு. உருளைக்கிழங்கு ரெசிபி கேட்டிருந்தீங்க, ஃப்ரை. அது வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நாலு பல்லு பூண்டை தட்டி போட்டு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டு அது கூடவே உப்பு நல்லா வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணியோ இல்லை ஸ்லைஸ் பண்ணியோ போட்டோன்னா சிம்பிளான ரெசிபி உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். நடுவில் பார்த்திங்கன்னா ஏதாவது குடிக்கணும் போல் இருந்துச்சு, வெயில் அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு இந்த ரைத்தா ரெடி பண்ணும் போதே அது கால்வாசி பாட்டில் ஃபுல்லாக இருந்துச்சு. மீதி தண்ணி ஊற்றி நல்லா உப்பு போட்டு அது கூடவே கொத்தமல்லி இலை போட்டு குலுக்கி இந்த குலுக்கி சர்பத்தை வந்து மோர்லேயே பண்ணுற மாதிரி நம்ம ஒரு ட்ரிக்கு பண்ணி என்னை எப்படியும் பாட்டிலை தூக்கி தான் போட போகிறோம்னு கடகடன்னு அதில் குலுக்கி நாலு பேருக்கும் கிளாஸில் ஊற்றி நல்லா வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு குடித்தோம். பட் ரொம்ப சில்னஸ் இல்லை, கொஞ்சம் முன்னாடியே நான் வெளியில் எடுத்து வச்சுருந்ததால் நல்லா இருந்துச்சு. நீங்கள்லாம் வந்து சம்மருக்கு என்னென்னலாம் ட்ரை பண்ணுறீங்க?